எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் சுஜித், கேஆர் பேக்ஸில் டேரக்டராக இருக்கேன். இப்போ நம்ம இருக்கிற இந்த இடம் கோயம்புத்தூரில் நவக்கரைங்கிற கிராமத்தில் இருக்கு. இது நாங்கள் இந்த பூமி வாங்குறது வந்து டூ தௌசண்ட் லெவன் டுவெல்ல அந்த டைமில் அந்த பூமி வாங்கினோம். இது வாங்கும்போதே உள்ள ஒரு க்ரீனஸ் வந்து உள்ளே கொண்டு வருங்கிற ஒரு எண்ணம் அன்றைக்கே இருந்தது. ஏன்னா அப்பா கூட பல இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறது உண்டு. அங்கே ட்ராவல் பண்ணுற டைமில் பல இடத்துல போகும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, நம்ம வந்து இப்போ பெங்களூர் இல்லை டெல்லி இந்த மாதிரிலாம் போகும்போது பொல்யூஷன் பொல்யூஷனுங்கிறத பல பக்கம் வந்து நம்ம கேட்குறது இந்த பொல்யூஷனுங்கிறத வார்த்தை தான் நம்ம கேட்குறது. அப்போ அதுக்கு மக்கள் விரும்புகிறது என்னென்னா, அன்றைக்கி அந்த நல்ல மரங்கள். இப்போ ஒன்றும் இல்லை, அந்த கால காலகட்டத்தில் ஒரு ஒரு இப்போ இப்போ நிறைய வழிதோறும் நிறைய ரெஸ்டாரண்ட் வந்துச்சு. ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ராவல் கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணுறோன்னா ஒரு ஹைவேல ட்ராவல் பண்ணும்போது அன்றைக்கி ரெஸ்டாரண்ட் கம்மியாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுவோம்னா வீட்டிலே வந்து சாப்பாடு கட்டிட்டு போவோம். கட்டிட்டு போயின்னா வழியோரத்தில் நல்ல ஒரு மரம் எங்கே இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். அந்த மரத்தோரத்தில் வண்டி நிப்பாட்டிட்டு அங்கேருந்து நம்ம எல்லோரும் சாப்பிட்டு கைகளையே திருப்ப அடுத்த அடுத்த ட்ரிப்பு போய் அடுத்த நிப்பாட்டுறது எங்கன்னா ஒரு டீ குடிக்கிறேன். திருப்பி ஃப்ளாஸ்க்லேயே வீட்டிலேருந்து அம்மா செஞ்சு வச்சுருப்பாங்க. ஒரு டீ காஃபி எடுத்து திருப்பி அதில் அந்த ஃப்ளாஸ்கில் எடுத்து இந்த டீ காஃபி எடுத்து குடிச்சு நம்ம ட்ராவல் பண்ணுவோம். அப்போது ஒரு மரத்தை தேடி தான் நம்ம போகிறோம். அப்போ மரங்கிறது அதுக்கு அவ்வளோ ஒரு வேல்யூ இருக்குது. இப்போ எல்லாரும் சொல்கிறோம் நமக்கு எக்கோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், க்ரீனஸை வந்து நிறைய கொண்டு வரணும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். தவிர நமக்கு அது உண்டான முயற்சி வந்து எடுக்கிறது கொஞ்சம் ஆளுக்கு தான் நம்ம பார்த்துருக்கோம். அந்த க்ரீனஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம இப்போ லாஸ்ட் கோவிட்லேருந்து நம்ம பார்த்துருக்கோம். ஆக்சிஜனுங்கிற ஒரு வேல்யூ, ஆக்சிஜன் இப்போ ஒரு காலத்தில் தண்ணிங்கிறது யாரோ பாட்டிலில் வந்து வாங்கி விற்பாங்கன்னு யாரும் அன்றைக்கி எது எதிர்பார்த்ததில்லை. பாட்டிலே தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் ஆக்சிஜன் வந்து யாரோ விற்பாங்கிறதுங்கிறது நம்ம யாரும் எதிர்பார்த்த கிடையாது. அதுக்காக டிமாண்ட் அன்றைக்கி அந்த கோவிட் டைமில் டிமாண்ட் ஒரு ஆக்சிஜன் கிடைக்கிறதுக்கு ஒரு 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 ஃபியூ ஹவர்ஸ்க்கு அது கிடைக்கிறதுக்கு உண்டான டிமாண்டு நம்ம பார்த்தோம். அப்போது இயற்கைங்க நமக்கு இங்கேயே கொடுத்துருக்கு. இப்போ நீங்கள் இந்த இப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது இவ்வளோ மரங்கள் இருக்குது. இந்த மரத்தை இடையில நம்ம ஆக்சிஜன் லெவல் பார்க்கும்போது அந்த மீட்டர் வச்சு பார்த்தாலே தெரியும். இங்கிருந்து கொஞ்சம் தள்ளி போகும்போது இதுக்குள்ளே இருக்க கிடைக்கிற அந்த ஆக்சிஜனோட அந்த பெனிஃபிட் இன்னைக்கு மனிதனுக்கு தேவை. என்னதான் நம்ம சம்பாதிச்சாலும் சொத்து சுகம் இருந்தாலும் நம்ம ஒரு காங்கிரீட் லைஃப்ல வந்து வாழும்போது இருக்கிற ஒரு டிஃப்ரென்ஸும் ஒரு க்ரீனரி ஒரு ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லியான இடத்துல ஒரு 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 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணும்போது கிடைக்கிற டிஃப்ரென்ஸு. இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ரேஸ் கோர்ஸில் இப்போ பார்த்தா அது கோவிடுக்கு முன்னாடி இருந்ததும் கோவிடுக்கு அப்புறம் இருக்கிற கூட்டம் காலையில் சாயந்தரம் இன்றைக்கி வாக்கிங்காக இருக்கட்டும், எங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், என்ன ஜாஸ்தி தான் ஆகிட்டு இருக்கு. இப்போ தான் மக்க மக்களுக்கும் அந்த வேற ஸ்கூலில் ஸ்கூல்லையும் பள்ளிக்கூடத்துலையும் இன்றைக்கி சொல்லி கொடுக்குறாங்க இன்றைக்கி வந்து க்ரீனஸ்க்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. ஆனால் நாங்கள் இது வந்து இந்த கோவிடு வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஃபோர்டீன் இயர்ஸ் முன்னாடி வந்து இதோட இம்பார்ட்டன்ஸை புரிஞ்சு நாங்கள் வாங்கின இடத்துல ஒரு சென்ட் பூமி விடாமல் முழு பூமியும் வந்து மரம் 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 நட்டு நாங்கள் வளர்த்திருக்கோம். அது மரங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நாளைக்கு ஒரு வுட்டை கட் பண்ணிட்டு நாளைக்கு இதில் அடுத்த ஜென்ரேஷனில் third generation, second generation, third generation வந்து எடுத்து ஒரு பண்ணுற மாதிரி நாங்கள் இதில் பண்ணலை. ஏன் பண்ணலன்னா இந்த பூமி வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் இது என்றைக்குமே இந்த ஒரு க்ரீன்னஸாக ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கணுன்ற ஒரு எண்ணத்தினால நாங்கள் அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இல்லைன்னா என்ன ஆகுன்னா நிறைய என்ன பார்த்துருக்கேன் என்னன்னா நம்ம நாளைக்கு வுட் பர்பஸ்க்காக நாளைக்கு கட்டிங் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கிற மரங்கள் நட்டுட்டு அது ஒரு காலத்தில் என்ன திருப்பி இது மொட்டையாக மாறிடும். அந்த மொட்டையாக மாறாமல் என்றைக்குமே அந்த க்ரீன்னஸாக இருக்கிறதுக்காக தான் இந்த மரங்கள்ல வந்து நாங்கள் நட்டுருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் இருக்கிற மாதிரி இருக்கிற மரங்கள் எப்படின்னா அதோட தோலோ பூவோ காயோ வேரோ இலையோ ஏதோ ஒரு வகையில் இது ஒரு மருத்துவ குணம் இருக்கிற மரங்கள். அதனால என்ன இந்த இடத்துல வந்து நீங்கள் எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணாலும் உங்களுக்கு அந்த ஒரு எனர்ஜியோட உங்களுக்கு அவ்வளோ நேரம் இதில் ஸ்பெண்ட் பண்ணி உட்காரலாம். Right, thank you. அது மாதிரி இந்த இடத்துல நாங்கள் உள்ள கா கால் வைக்கும்போது நான் ஃபஸ்ட்டு இதில் வைக்கும்போது நானும் பீம்சிங் அண்ணன் தான் ஃபஸ்ட்டு உள்ளே நாங்கள் உள்ளே வரோம். உள்ளே வரோம், இந்த மரம் வைக்கிற முட்டியோடு உள்ளே வரோம். இடம் வாங்கி கொஞ்சம் நாள்லேயே நாங்கள் உள்ளே மரம் வைக்கிற வரோம். அப்போ வரும்போது இந்த பூமியில் எங்களுக்கு வந்து ஒரு கிஃப்டாக கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட்டுங்கிறது எங்களுக்கு பின்னாடி இருக்க இந்த ஆலமரம் தான் எங்களுக்கு அந்த கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு. ஏன்னா இடத்த வாங்கலாம், மரத்தை வாங்க முடியாது. இது ஒரு கிஃப்ட்டு. அதே மாதிரி உள்ளே இருந்து ஒரு மாமரம், ஒரு பத்து பதினோரு தென்னை மரம் இருந்தது. மீதி எல்லாமே வந்து நாங்கள் நட்டு உருவாக்கின மரங்கள். அது மாதிரி அப்பா சொன்ன மாதிரி இந்த இந்த தர்மங்கிறதெல்லாம் தர நம்ம செய்கிற தர்மம் தான் நமக்கு சில இதில் நமக்கு புண்ணியமாக ஒரு இதில் அமையிறது. சில காரியங்கள் அமையிறது. இப்போ கா காசு பணங்கிறது வேற, சிலது அமையிறது வந்து அதுக்கு ஒரு யோகம் தான். அது செய்கிற தர்மம் நமக்கு அந்த யோகத்தை கொடுக்குங்கிறத நம்பிட்டு இருக்கோம். Thank you.
Sir, இனிமேல் இது.